மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க stalin அழைக்கிறேன்.
வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம ஜீவா டுடே தொடக்கத்தில் இருந்தே பல் பல்வேறு விஷயங்களை, தமிழர்களின் உரிமைகள், சாதி கொடுமைகளுக்கு எதிராக, மத நல்லிணக்கத்திற்கு ஆதரவாக, எந்தெந்த வகையில் மனிதர்கள் பாதிக்கப்பட்டாலும், வர்க்கத்தின் பேராலாக இருக்கட்டும், சாதியின் பேராலாக இருக்கட்டும், பாலினத்தின் பேராலாக இருக்கட்டும், எந்த பேரில் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பேரில் அந்த அடிப்படையில் அவர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுப்பது ஜீவா டுடேயினுடைய பாணி அப்படிங்கிறத தொடர்ச்சியாக என்னுடைய விவாதங்கள், என்னுடைய பேச்சுக்கள், என்னுடைய தனி பேச்சுக்கள், நம்மளுடைய ஜீவா டுடே இந்த மீடியாவினுடைய எடிட்டோரியல் பேஜ், இந்த உரைகளை தொடர்ந்து கேட்பவர்களுக்கு தெரியும். நம்ம தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வரோம். சில விஷயங்கள் அதிகார வர்க்கம், ஆளும் வர்க்கம், தலைமைச் செயலகம், முதலமைச்சர் வரையும் சில பல விஷயங்கள் போய் சேர்ந்துருக்கு. பல்வேறு விஷயங்களில் நம்ம கேட்டதன் விளைவாக பதிலடியாக பல்வேறு சின்ன சின்ன திருப்பங்களும் மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கு. அதாவது தொடர்ச்சியாக குரல் கொடுத்தன விளைவாக நிகழ்ந்திருக்கு. அதில் ஜீவா டுடேயும் ஒரு பங்கு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு செய்கின்ற வேலையை ஒரு ஊக்கப்படுத்தும் விதமாக இருக்குது. இப்போ வேற ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வட இந்தியர்கள் தமிழே தெரியலனாலும் இங்கே வந்து தமிழக அரசு பணிகளில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது உங்களுக்கே தெரியும். அப்போது இருந்த ஒரு தவறாக போட்ட ஒரு அரசாணையின் மூலமாக பலர் வந்து த தமிழ்நாட்டில் தமிழே மொழிப்பாடமாக இல்லாமல், தமிழே தாய்மொழியாக இல்லாமல், தமிழரே இல்லாத பல பேர் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசு பணிகளில் பண்ணிக்கிட்டு தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு போச்சு அப்படிங்கிறத நான் தொடர்ச்சியாக குரல் கொடுத்தேன். நம்ம பாலிடெக்னிக்கில் முழுக்க பீகார் பேராசிரியர்கள் வர்றாங்க. இப்போ இந்த மாதிரி அரசு பணிகளிலும் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு முக்கிய இடங்களிலும் இந்த மாதிரி வட இந்தியர்கள் வந்துடுறாங்கிறது குரல் கொடுத்தோம். அதற்கு பிறகு தமிழக முதலமைச்சராக stalin வந்ததற்கு பிறகு ஒரு ஜீவா போட்டாங்க, தமிழ் தெரியாதவர்கள் இங்கு வர முடியாதுங்கிற ஒரு அரசாணை இப்போ வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இருக்குங்கிறேன். ஆனால் இந்த அரசாணை போடுவதற்கு முன்பே கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த அரசாணை போட்டது தப்பு, இது வந்து வட மாநிலத்தவர் வருவதற்கு வழிவகுக்கிறீங்க. ஏற்கனவே திருச்சி பொன்மலையில் ரயில்வேல பெரிய அளவில் வட இந்தியர்களுடைய இது வந்ததுனால தமிழர்கள் வேலைவாய்ப்பு மட்டும் இல்லை, தமிழர்கள் அங்கே பயணம் செய்வதிலிருந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது, இது பெரிய நிர்வாக சிக்கலை ஏற்படுத்தும்னு திருச்சி பொன்மலை பிரச்சனையும் தொடர்ச்சியாக நம்ம பேசணும். ஸோ தமிழ்நாடு முதலமைச்சராக stalin பொறுப்பேற்றதுக்கு பிறகு தமிழ் தெரிந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு அரசாணை போட்டாங்க. ஜீவா டுடே தொடர்ந்து கொடுத்த கோரிக்கை. அதற்கு பிறகுமே சில கோரிக்கைகளை நான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதாவது தமிழ் தெரிந்தவர்கள் என்பதை தமிழர்களாக அவர்கள் எத்தனை ஆண்டுகளாக இங்கே இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் எத்தனை ஆண்டுகள் இருக்கிறாங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா அப்படி கேட்கும்போது இல்லை என்றால் தமிழ் தெரிந்தவர்கள்னா இங்கே ஒரு ஐந்து ஆண்டு பத்து ஆண்டுகள் தமிழ் தெரிஞ்சவங்களாக இருக்கிறவங்க கூட அதில் வர வாய்ப்பு இருக்குது. இல்லை ரெண்டு மூணு தலைமுறையாக அங்கே வட இந்தியாவிலேருந்து இங்கே வந்துட்டாங்கங்க, எங்கே தமிழ்நாட்டில் தான் அவங்க நல்லது கெட்டது, இங்கே உள்ள ரஜினி, கமல், எம்ஜிஆர், கலைஞர்னா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். அவனுக்கு தமிழ்நாட்டு அரசியல் பண்பாட்டு சூழலை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது. அவனுடைய தாய்மொழி இந்தியா இருந்தாலும் அவன் ஒரு மூன்று தலைமுறையாக தமிழ்நாட்டில் இருக்கிறான். அப்படிங்கிறப்ப அவனை நம்ம வந்து இந்த மாநிலத்திலேருந்து நம்ம தள்ளி பார்க்க முடியாது. ஆனால் தமிழ் தெரிந்தவன் என்பதற்காக அரசு பணிகளில் தமிழர் அல்லாதரை விடுவது என்பது தமிழர் இறையாண்மையை பாதிக்கும், தமிழர் வேலைவாய்ப்பை பாதிக்கும் நம்ம பேசணும். ஸோ அந்த அடிப்படையில் அந்த ஒரு கோரிக்கையும் வச்சோம். ஆனால் தமிழ்நாடு அரசு தமிழர் அர தமிழக அரசு பணிகளில் தமிழர் வேலைவாய்ப்பு என்பதில் உறுதியாக இருக்கிறது, அதற்காக தொடர்ச்சியாக செஞ்சாங்கங்கிறது ஒரு மகிழ்ச்சி. இது ஜீவா டுடே குறித்த ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லைங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக ஜீவா டுடே வந்து இது ரொம்ப தவறுங்க, ஒருத்தர் மதம் மாறக்கூடிய உரிமையை வந்து கால அளவுலாம் வைக்க முடியாது. மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடுக்காக ஒருத்தன் மாற மாட்டான். dnt யில் அறுபத்தெட்டு பர்சன்ட் அறுபத்தெட்டு dnt யில் அவனுக்கு இருபது பர்சன்ட் எம்பிசி இடஒதுக்கீடை விட்டுட்டா ஒருத்தன் இதுக்கு வரப்போகிறான், இல்லை ஷெட்யூல் கேஸ்ட்டில் இருக்கக்கூடிய பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடை விட்டுட்டா ஒருத்தன் இங்கே வரப்போகிறான் அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக சொல்லி அந்த இடஒதுக்கீடு இல்லை என்பதால் பாதிக்கப்பட்ட அந்த இஸ்லாமிய தோழர்களை நேரடியாக சந்தித்து அவர்கள் பிரச்சனையை கேட்டு தொடர்ச்சியாக குரல் கொடுத்து இப்போது மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மதம் மாறிய இஸ்லாமியர்களுக்கும் பிசிஎம் பேக்வர்டு கிளாஸ் முஸ்லீம்ங்கிற அந்த இடஒதுக்கீடு உரிமைக்காக ஜீவா டுடே குரல் கொடுத்து அது நிறைவேறியிருக்கு. அதை பாராட்டி ஜீவா டுடே மட்டும்தான் அதை தொடர்ச்சியாக நீங்கள் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி அதை பாராட்டி வளைகுடா தமிழர்கள், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லோருமே புலம்பெயர்ந்து வாழக்கூடிய நம்ம தமிழ் சொந்தங்கள் அங்கே இருக்கிறவங்க பலரும் வந்து பாராட்டி ஜீவா டுடேக்கு நன்றின்லாம் வீடியோ போட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒன்றிய பாசிச பாஜக அரசு குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களை ஒடுக்க நினைக்கும் சூழ்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஒரு நோன்பு பரிசாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். அது என்னவென்றால், டாக்டர் கலைஞர் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு மூணு பெர்சன்டேஜ் கொண்டு வந்த சூழ்நிலையில் பிற மதத்திலிருந்து இஸ்லாமிய மதத்திற்கு வரும்போது அது செல்லாது என்ற சூழ்நிலையில் இப்போது செல்லும் என்று சொல்லி அரசாணை பிறப்பித்திருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனையை தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசுடைய கவனத்திற்கு கொண்டு போன அன்பு அண்ணன் ஜீவா டுடே ஜீவா அவர்களுக்கும் நன்றியை சொல்லி, மலேசியாவிலிருந்து ஹமீது, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி திராவிட பள்ளி மாணவன்.
பலரும் வந்து நம்மளை ஃபோன் பண்ணி நேரடியாக பலனடைந்தவர்கள் கண்ணீர் மல்க சொல்லிய போது ஜீவா டுடேக்கு சற்று பெருமையாகவே அது இருந்தது. இந்த மாதிரி மக்களுக்காக பேசி அந்த மக்களுக்கான பிரச்சனை தீரும்போது ஒரு ஊடகத்தும் வந்து தலை நிமிர்ந்து இருக்கலாம். ஊடகத்தினுடைய உண்மையான பிரச்சனையே அதுதான். பிரச்சனைங்கிறது என்னது? மக்களுக்கான பிரச்சனையை பேசுவது தான் ஊடகத்தின் பிரச்சனை. ஊடகம் எப்பவும் பிரச்சனையாக எதை நினைக்கணும்? மக்கள் பிரச்சனையை தான் தன்னுடைய பிரச்சனையாக நினைக்கணும். ஸோ அதை தொடர்ச்சியாக பேசி அதில் தீர்வு வரும்போது நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த விதத்தில் இந்த ரெண்டு பிரச்சனைகளும் ஜீவா டுடே தொடர்ந்து பேசுவதை அரசும் ஆளும் வர்க்கமும் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு முதலமைச்சரும் கவனிக்கிறாங்க, அல்லது அவங்களுக்கு அந்த செய்திகள் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மூன்றாவதாக dnt பிரச்சனை வந்து நான் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கேன். டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், குற்ற பழங்குடியினர். வெள்ளைக்காரங்காலத்தில் இவங்களாம் இவங்க திருட மட்டும்தான் லாய்க்கு, இவங்களாம் திருட மட்டும்தான் செய்வாங்கன்னு பிறந்த குழந்தைய முதற்கொண்டு திருடர்கள் அப்படிங்கிறதும், திருமணமானவர்களை உட்பட நீ போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நைட்டு தங்கு என்று சொல்வதும், இப்படி சொல்லி சொல்லியே ஒரு குறிப்பிட்ட ஒரு அறுபத்தெட்டு பிரிவினர் இருக்காங்க. அதில் குறவர் இருக்கிறாங்க, வளையர் இருக்கிறாங்க, பிடாரன், பிடாரி, வேட்டுவ கவுண்டர், பிரான்மலை கள்ளர், கொண்டையங்கோட்டை மறவர்னு கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு சமுதாய மக்கள் குற்றம் பழங்குடியினர்னு அவங்க படித்தாலும் அவங்க வேலைக்கு போனாலும் அவங்க எப்படியா இருந்தாலும் இவன் திருடன் தான் அப்படிங்கிற ஒரு முத்திரையோடு பிறப்பின் அடிப்படையில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுமையை அனுபவித்த அந்த கூட்டம், அதில் பிரிட்டிஷை எதிர்த்ததினால் அவர்கள் போர்க்குடிகள் என்று இருந்தவங்களை குற்ற பழங்குடின்னு மாற்றி அவர்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு அதன் அடிப்படையில் அவங்க உரிமை பெறுவதற்கு உரிமை உண்டுன்னு அவங்க டிப்ரெஸ்டு கிளாஸில் இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கில். டிப்ரெஸ்டு கிளாஸ்னால் இப்போ உள்ள ஷெட்யூல் காஸ்ட் மாதிரி ஒடுக்கப்பட்டவர்களில் டிப்ரெஸ்டு கிளாஸ் வகையினரில் கிரிமினல் ட்ரைப்ஸுங்கிற இவங்க இருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து நாடோடி பழங்குடியினர் இருந்தாங்க. மூணாவது இதில் தான் அன்டச்சபிலிட்டிங்கிற இன்றைக்கி ஷெட்யூல் காஸ்ட்டில் வரக்கூடிய தீண்டாமை பிரிவினர் இருந்தாங்க. இதில் தீண்டாமையை அனுபவிக்கின்ற அன்டச்சபிலிட்டி ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு அன்று லாபி செய்ய பேசுவதற்கென்று பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் மாதிரி ஒரு மாபெரும் தலைவர் இருந்தார். ஆனால் பழங்குடியினர், நாடோடி பழங்குடியினருக்கும் இந்த குற்ற பழங்குடியினருக்கும் இவர்களும் கல்வியிலும் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் அரசியல் ரீதியாகவும் ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு பேசுவதற்கு அன்று தலைவர் இல்லை. அம்பேத்கர் மாதிரி ஒரு தலைவர் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதால் அவர்கள் இன்னைக்கு எந்த உரிமையும் இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த டி டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் அப்படிங்கிற அந்த உரிமைகள் இல்லாமல் அந்த சமுதாய மக்கள் பல்வேறு ஒரு ரெண்டு நூற்றாண்டு காலம் அவங்க பின்னாடி போயிட்டாங்க மற்ற சமூகத்திலிருந்து. அந்த உரிமைக்காக ஜீவா டுடே தொடர்ந்து ஒரு அறுபத்தெட்டு சமூகம் அதில் இருக்குது. அறுபத்தெட்டு சமுதாய மக்கள் குறிப்பாக தென் தமிழகத்தில் இருக்காங்க, கடைமடை பகுதி புதுக்கோட்டை போன்ற பகுதியில் இருக்காங்க, கந்தர்வக்கோட்டை போன்ற பகுதியில் இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை மறுக்கப்படுகிறது. எப்படி என்றால் இவங்க ட்ரைப்ஸ் அப்படிங்கிற கான்செப்டே மறக்கிறாங்க. எப்போனா எம்ஜிஆர் இங்கே முதலமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அங்கே அப்போ வந்து டெல்லியில் வந்து மொரார்ஜி தேசாய் அவர் ஒரு ஆணை போடுறாரு, டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் எல்லாம் டி நோட்டிஃபைடு கேஸ்ட்டாக மாற்றிக்கோங்கன்னு. இதில் என்ன வித்தியாசம் நீங்கள் கேட்கலாம். டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் வந்து டி நோட்டிஃபைடு கேஸ்ட்டாக மாறினா பழங்குடியினர் ட்ரைப்ஸுக்கான பழங்குடியினருக்கான உரிமைகளை இவர்கள் இழந்து விடுவார்கள். அப்போ எம்ஜிஆர் போட்ட அந்த அரசாணையின் காரணமாக டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் குற்றம் பழங்குடிகளாக இருந்தவங்க குற்றம் பழங்குடி ஜாதியாக மாறிட்டாங்க. ஸோ ஜாதின்னு போனால் இவங்களுக்கான சலுகையெல்லாம் குறைஞ்சிரும், இவங்களுக்கான இடஒதுக்கீடு உரிமைகள் எல்லாம் போய் இப்போ ஜாதியாக மாறிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு ரெட்டை சான்றிதழ் இருக்குது. ஏன்னா மத்திய அரசில் இவங்க டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸுங்கிற இது, மாநில அரசில் டி நோட்டிஃபைடு கேஸ்ட்டுன்னு ஒரு சமூகத்துக்கு ரெண்டு ஜாதி கொடுக்கக்கூடிய ரெண்டு சாதி சான்றிதழ் கொடுக்கக்கூடிய அவலம் நிறைவேறியது. இதனால் என்ன நட்டம் நீங்கள் கேட்குறீங்களா? இவங்க வந்து இப்போ எம்பிசியில் dnt யில் இருக்கிறாங்க. இவர்களுக்கு dnt என்பது உறுதியாகும் பட்சத்தில் இந்தியா முழுவதும் குற்றம் பழங்குடிகள் இருக்காங்க. பிரிட்டிஷ்காரனை யாரையெல்லாம் வீரியமாக எதிர்த்தாங்களோ, இங்கே தமிழ்நாட்டில் குறவர் சமுதாயம், பிரமலைக்கள்ளர் சமுதாயம், வளையர் சமுதாயம், முத்தரையர் சமுதாயம், இவங்களாம் பிரிட்டிஷை வீரியமாக எதிர்த்ததன் விளைவாக தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்த போர்க்குடிகள்.
இதே மாதிரி இந்தியா முழுவதும் இழந்திருக்கிறாங்க இந்த டி நோட்டிஃபைட் ட்ரைப்ஸ். பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்த மகர் சமூகமே இந்த ஒரு குற்றம் பழங்குடியினர் இதில் தான் வரும். பிரிட்டிஷை எதிர்த்த அந்த ஒரு சமூக பின்னணி தான் மகர் சமூகத்துக்கு அப்படி ஒரு பின்னணி இருக்குது அப்படிங்கிற ஒரு வரலாறு கூவேக்கி ஆசான்னு ஒரு வரலாற்று ஆசிரியர் எழுதியிருந்தார். நான் அந்த புத்தகம் பேர் கூட மறந்துட்டேன், அது நான் இன்னொரு இன்னொரு தரப்பில் விரிவாக சொல்கிறேன். ஸோ இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அந்த குற்றம் பழங்குடியினர்கள் வந்து டிஎன்டியாக தான் இருக்கிறாங்க எல்லா மாநிலத்திலையும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் கடந்த அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் ஆட்சியில் போட்ட அந்த தப்பான அரசாணையின் விளைவாக இவங்க பழங்குடியினருக்கான அந்தஸ்தை இழந்துட்டாங்க. ஸோ அந்த சமுதாய மக்களுக்கு வந்து மத்திய அரசிலிருந்து ஏதாவது ஸ்காலர்ஷிப் உதவித்தொகை வந்தால் அது கிடைக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் இவங்க வந்து ட்ரைப் கிடையாது, இவங்க கேஸ்ட். இப்போ மற்ற கேஸ்ட் மாதிரி ஒரு அகமுடையர் மாதிரி பிள்ளைமார் மாதிரி இவங்க ஒரு ஜாதி ஆயிடுறாங்க. ஜாதின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சலுகை கிடைக்காது. பழங்குடியினர்னு சொன்னால் தான் இந்த சலுகை கிடைக்கும். இவர்கள் என்ன மாதிரி பழங்குடியினர்? நான் ஏற்கனவே சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் டிப்ரெஸ்டு கிளாஸ்ன்னு இருந்து வகைப்படுத்தினாங்க ஜாதியை. அப்போ அழுத்தப்பட்ட ஜாதிகளில் முதல் அழுத்தப்பட்ட ஜாதியாக இருந்தது கிரிமினல் ட்ரைப்ஸ் தான். ரெண்டாவதாக இருந்தது பழங்குடியினர் ட்ரைப்ஸ், மூன்றாவதாக இருந்தது தான் அன்டச்சபிலிட்டி கேஸ்ட். அது பாபா சாஹேப் அம்பேத்கர் லாபி செஞ்சு அவர் போராடி உயிரை கொடுத்து அவ்வளோ விஷயங்கள் கொண்டதுனால அவங்களுக்கு அந்த உரிமை வந்துருச்சு, இவர்களுக்கு வரலை. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பாதிக்கப்பட்ட அதிகார வர்க்கத்தால் பழிவாங்கப்பட்ட ஒரு கூட்டம், பிரிட்டிஷை எதிர்த்த ஒரு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்த ஒரு கூட்டம் இன்னைக்கு தனக்கான உரிமைகளை இழந்து நிற்குது. கிட்டத்தட்ட கல்யாணமான காலத்திலேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே படுக்க சொல்கிற அளவுக்கு பிறப்பின் அடிப்படையிலேயே ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு கூட்டம். அதிகார வர்க்கமும் போலீஸும் அவனை பிரிட்டிஷ் காலத்திலேருந்தே ஒதுக்கியிருக்கு. அதே மாதிரி தான் குறவர் சமுதாயம்னு ஒரு சமுதாய மக்கள், தமிழ் குறவர்கள், உப்பு உப்புக்கு வரிக்கு எதிராக, ஏன்னா அவங்க தான் உப்பு விற்றவர்கள், பிரிட்டிஷை எதிர்த்தவர்கள், பிரிட்டிஷின் வரிமுறையை எதிர்த்தவர்கள் அந்த குறவர் சமுதாய மக்கள். இன்றைக்கி அவங்க கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிறாங்க, குறவர்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அந்த சமுதாயமும் இந்த குற்ற பழங்குடி தான். அப்போ இந்த மக்களுக்கு என்று ஒரு லாபி இல்லாமல் பேசுறதுக்கு இல்லாமல் தவித்து கொண்டிருந்தார்கள். நம்ம ஜீவா டுடே தொடர்ச்சியாக அதை பேசுச்சு. இந்த அறுபத்தெட்டு ம சமுதாய மக்களுக்காக தொடர்ச்சியாக பேசுச்சு, இவங்களுக்கு குற்ற பழங்குடியினர் இந்த ட்ரைபுங்கிற இதை கொடுங்கன்னு. இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் இவர்களுக்கு dnt ட்ரைப் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை கொடுத்துருக்கிறார். டிஎன்சி இல்லை, இவங்க dnt டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், இவங்க பழங்குடியினர், இம்மண்ணின் பூர்வீக குடிகள். இவர்களை குற்ற பழங்குடிகளாக ஏகாதிபத்தியம் கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்துட்டான், பிரிட்டிஷை எதிர்த்ததனால் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள் இவர்கள் அப்படிங்கிற அந்த உரிமையை கொடுக்கும் வண்ணம் dnt டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி வந்து முதலமைச்சர் stalin அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஒற்றை சான்றிதழாக கொடுக்குறோன்னு. இன்னும் கொஞ்சம் தெளிவாக டிஎன்டின்னு தான் கொடுக்குறீங்களா டிஎன்சிங்கிற ஒற்றை சான்றிதழான்னு ஒரு குழப்பம் அந்த மக்கள் மத்தியில் இருக்குது. அதை மட்டும் அவர் தெளிவுபடுத்திடணும். dnt அப்படின்னு கொடுக்குறது தான் சரி. அப்படி கொடுத்தாதான் ஒன்றிய அரசுலேருந்து கிடைக்கக்கூடிய ஸ்காலர்ஷிப்பு, படிப்பு, டிஎன்டிக்கு இந்திய அளவில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு உரிமைகள் எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த விதத்தில் முதலமைச்சர் வந்து ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பையே திருத்தி எழுதியிருக்கிறார். அவர் திருத்தி எழுதிய தீர்ப்பு. இன்றைக்கி எல்லாரும் ராகுல் காந்தி மும்பையில் நடந்த மீட்டிங் எல்லாரும் மாற்றுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விட ரொம்ப முக்கியம், தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறுபத்தெட்டு சாதி மக்களுக்கான உரிமைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு பேசியிருக்கிறார். ஜீவா டுடே தொடர்ந்து வைத்த கோரிக்கைகளில் இது ஒன்று.
இதை பேசுனதுக்காக பல்வேறு கேலிகள், கிண்டல்கள், இலக்காரம். ஜீவானாலே தமிழர்னு பேசுவான், தமிழர் உரிமைன்னு பேசுவான், எப்போ பார்த்தாலும் சமூக நீதி, இடஒதுக்கீடு. நான் பேசின எல்லா விஷயங்களையும் சரி என்று இந்த அரசு நம்பி, அதிகாரிகள் நம்பி, சமூக நீதி சிந்தனையாளர்கள் நம்பி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த இடத்தில் நான் பெருமையுடன் பதிவு செய்கிறேன். நான் பேசுனதுக்கெல்லாம் பலன் கிடைத்து கொண்டே இருக்கிறது. எந்தெந்த மக்களுக்காக பேசணுனோ அந்த மக்களுக்கான உரிமைகளை அரசு ஆவணம் செய்து கொண்டே இருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி. நான் பேசினப்ப கிண்டல் பண்ணியிருக்கலாம், தமிழ் தமிழர்னு வந்துட்டான்டா, தமிழர் ஊடகமா எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. பரவாயில்ல, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. கிண்டல் பண்ணுறவங்களும் நம்ம தமிழ் பிள்ளைங்க தானே, கிண்டல் பண்ணுங்க. அவங்க உரிமைக்கும் சேர்த்து தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். அதனால் ஜீவா வந்து எப்போ பார்த்தாலும் முஸ்லீம்களின் இடஒதுக்கீடு, அருந்ததிகளுக்கான உள்ளிடஒதுக்கீடு, இந்த dnt மக்கள் குற்றப்பழங்குடியினர் ட்ரைப்ஸ்க்கான இடஒதுக்கீடு இப்படியே பேசுவார். ஏன்னா மற்ற ஊடகங்கள் யாரும் இதை பெரிய அளவில் பேசாதனால பேசுகிற என்னையும் கிண்டல் பண்ணுறவங்க உண்டு, சில பேர் அதை அங்கீகரித்து கேட்குறவங்களும் உண்டு. அப்படின்னா என்னங்க டிஎன்டினா என்னங்க, அது யாருங்க அவங்க அப்படிலாம் பேசுகிறாங்க. அப்படி கேட்ட தம்பிகள், அண்ணன்கள், தோழர்கள் எல்லோருக்குமே இன்று இந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் பகிர்ந்துக்கிறேன். தொடர்ச்சியாக ஜீவா டுடே பேசினதனுடைய விஷயம் எதிரொலியாக இன்றைய அந்த டிஎன்டிங்கிற ஒற்றை சான்றிதழோடு அன்றைக்கி அந்த மக்கள் இருக்க போகிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு அந்த உரிமைகள் கிடைக்க போகுது. குறிப்பாக குற்றம் பழங்குடியின சமுதாயத்தில் பிறந்த பெண்களுக்கான ஸ்காலர்ஷிப் உதவித்தொகை, டெல்லியிலிருந்து வரக்கூடிய உதவித்தொகை இனி கிடைக்கும். மற்ற மாநிலங்களுக்கு மட்டும் கிடைத்து கொண்டு இருந்தது. ஏன்னா அங்கே டிஎன்டின்னு இருந்தது, இங்கே டிஎன்சின்னு போட்டு அந்த எழுபத்தி ஒம்போதில் ஜி அரசாணை போட்டு மாற்றினாலே கிடைக்காம இருந்தது. இனிமேல் அவர்களுக்கு அதுவும் கிடைக்கும். எழுபத்தொம்போதுக்கு முன்பு அவர்களுக்கு இருந்த உரிமைகள் கிடைக்கும். நிறைய கல்லூரிகளில் dnt பெண்களுக்கு இலவசமாகவே படிப்பு கிடைக்கும், மெடிக்கல் காலேஜ் வரையும். எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி அந்த சமூகத்தில் படித்த பல டாக்டர்ஸ்லாம் அப்படி வந்திருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய உரிமைகள் இனிமேல் அவங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு நினைக்கும் போது மகிழ்ச்சி. நிறைய பெண்கள் இதில் படிக்க வைக்கணும், அந்த உரிமைகளை பயன்படுத்தி அவங்க கல்வி அதிகாரத்தை நோக்கி நகரணும் அப்படிங்கிறத ஜீவா டுடே ஒரு வேண்டுகோளாகவும் கோரிக்கையாக வைக்கிறது. தொடர்ச்சியாக உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அரசோடும் அதிகாரிகளோடும் மக்களோடும் நான் தொடர்ச்சியாக இது குறித்து நான் உரையாடுறேன். நான் மட்டும் இல்லை, இன்று தொடர்ச்சியாக இந்திய பொது உடைமை கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், கந்தர்வக்கோட்டை உறுப்பினர், cpi கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சின்னத்துறைங்கிற எம்எல்ஏ இது குறித்து பேசியிருக்கார்.
தமிழகத்தில் சீர்மரபினர்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் கந்தர்வகோட்டை தொகுதியும் ஒன்றாகும். இவர்களுக்கு வழங்கப்படும் dnt, டிஎன்சி என இரட்டை சான்றிதழ் முறையை தவிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்பு போலவே ஒரே dnt ஒற்றை சான்றிதழ் வழங்கிட இம்மக்கள் நீண்ட காலமாக போராடி வருகிறார்கள். இம்மக்கள் கல்வி கல்வி மற்றும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு dnt சான்றிதழ் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய்.
இது குறித்து சட்டசபையில் பேசியிருக்கார். இத்தனைக்கும் அவர் அந்த dnt சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது, அவர் அந்த குற்ற பழங்குடியினர் சமுதாயத்தை சேர்ந்தவர் வந்து கிடையாது. அவர் தேவேந்திர குல வேளாளர், அதாவது ஷெட்யூல் காஸ்ட், அதில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளருங்கிற இந்து பள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். எந்த கள்ளர் சமுதாயத்துக்கும் பள்ளர் சமுதாயத்துக்கும் சண்டை, இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டாங்க, தேவரும் எஸ்சியும் ஒன்று சேர மாட்டாங்கனாங்களோ, இன்னைக்கு இந்த மக்களுக்காக, இந்த கள்ளர் சமுதாயம் உட்பட அறுபத்தெட்டு மக்களுக்காக குரல் கொடுப்பவர் ஒரு தேவேந்திர குல வேளாளர், எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவர். எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான விஷயம் பாருங்கள்.
ஜீவா டுடே தொடர்ந்து அதை தான் சொல்லுது, இதை சாதி பிரச்சனையாக பார்க்காதீங்க, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான பிரச்சனைன்னு. அதை உணர்ந்திருக்கிறார் அந்த இந்திய பொதுவுடைமை கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ் உணர்வு கொண்ட, சமூகத்தை நேசிக்கின்ற, சமத்துவத்தை விரும்புகின்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர் கந்தர்வக்கோட்டை எம்எல்ஏ சின்னத்துரை உணர்ந்திருக்கிறார். ஏ நம்ம மக்கள் யா, கள்ளனும் பல்லனும் ஒன்னியா, நம்மளாம் ஒரே கூட்டையா, வாயா அப்படின்னு அந்த மக்களுக்காக குரல் கொடுத்துருக்கிறார். இப்படித்தான் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த டி ஜீவா டுடே தொடர்ந்து பேசின ஜீவா இந்த இந்த இஷ்யூவை வைகோ அவர்களுடைய மகன் துரை வைகோ அவர்கள் பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பனை நேரில் சந்தித்து அவரிடம் இந்த கோரிக்கை வச்சிருக்கிறார். ஸோ பாருங்கள், இவங்க யாருமே dnt கிடையாது. துரை வைகோ வந்து dnt சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது. சின்னத்துரை எம்எல்ஏ dnt சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது. இப்போ dnt சமூகத்தை சேராதவர்கள் பல பேர் இதற்காக குரல் கொடுத்து இன்றைக்கி இந்த பிரச்சனையை கொண்டு வந்திருக்காங்கன்னா இதுதான் தமிழ் சமூகத்தின் வெற்றி. இப்படி இப்படி போராடி தான் நம்ம வெற்றி பெற முடியும். அந்தந்த இதுக்கு அந்தந்த சமூகம் அவசியம் இல்லை. நான் தொடர்ந்து புதிரை வண்ணார் சமுதாயத்துக்காக பேசிக்கிட்டே இருக்கேன். இதையும் நிறைய பேர் கிண்டல் பண்ணுவாங்க, அது என்னையா புதிரை வண்ணார்னா என்னையா அப்படின்வாங்க. பட்டியல் சமூகத்திலையும் ரொம்ப கீழே இருக்க அந்த சமூகம், அந்த சமூகத்துக்காக முதல் பேட்டி, முதல் நேர்காணல், அந்த சமுதாய தோழர்களை எடுத்து அவங்க பிரச்சனையை எடுத்து நான் தான் பேசினேன். இப்பையும் பேசுவேன். இத்தனைக்கும் அவங்க ஒன்றும் பெரிய மெஜாரிட்டி கேஸ்ட் கிடையாது, அவங்க வியூஸ்லாம் எனக்கு அதிகம் வரப்போகிறதும் கிடையாது, எனக்கு அது அவசியம் இல்லை. ஆனால் புதிரை வண்ணார் அல்லாத பிற சமூக மக்கள், செட்டியார், முதலியார், கோனார், நாடார்னு நீங்கள் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் தொடர்ச்சியாக அந்த மக்களை பற்றி உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிறேன், புதிரை வண்ணார் சமுதாய மக்கள் பிரச்சனையை பேசுங்கன்னு. நான் ஜீவா டுடே தொடர்ந்து அவங்களுக்காக பேசுகிறேன். கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு அந்த புதிரை வண்ணார்களுக்கான நலவாரியமாக இருக்கட்டும், அல்லது அவர்களுக்கு ஏதாவது உள்ளி இடஒதுக்கீடு இல்லை தனிப்பட்ட சிறப்பு சலுகை அந்த சமுதாய மக்களுக்கு செய்வதற்கான ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்படி தொடர்ச்சியாக ஜீவா டுடே பல்வேறு விஷயங்களை பேசுனதில் பல்வேறு விஷயங்கள் நடைபெற்று கொண்டே இருக்குது. என் கண்ணு முன்னாடியே அது நடைபெற்று கொண்டு இருக்குது, அமுலாகி கொண்டு இருக்குது, சட்டமாகி கொண்டு இருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா செங்கல்பட்டு மாநாட்டில் பெரியார் தீர்மானம் போடும்போது இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. ஜாதி பேரை நீக்கிறதா இருக்கட்டும், தாலி மறுப்பு திருமணம், சுயமரியாதை மறுப்பு திருமணம், இந்த மாதிரி பெண்களுக்கான உரிமைகள்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதுலேயே பெரியார் போட்டார். இதெல்லாம் சட்டமாகுமான்னு எல்லாரும் சிரித்தாங்க. ஆனால் அறிஞர் அண்ணா வந்ததுக்கு பிறகு பெரியார் சொன்ன பல்வேறு திட்டங்கள் சட்டமாச்சு, அரசாங்க கோப்புகளில் ஆணையாச்சு, அரசாணை வந்து சட்டமாச்சு. அது மாதிரி பல்வேறு விஷயங்கள் நான் இங்கேருந்து இந்த வட இந்தியர் ஆதிக்கமாக இருக்கட்டும், தமிழ்நாடு அரசு பணிகளில் தமிழர்களுக்கான இடம் குறையதாக இருக்கட்டும், இதெல்லாம் தொடர்ந்து பேசி இன்று தமிழ்நாடு அரசு அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பணிகளில் தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செய்திருக்கிறது. இன்னும் அதில் நம்ம அக்கறையாக இருக்கணும், இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கணுங்கிறது ரொம்ப தேவையாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயங்கள்லாம் செய்து கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சி. அந்த விதத்தில் மதம் மாறிய இஸ்லாமியர்கள் இப்போது dnt இப்படின்னு பல்வேறு விஷயங்களில் ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்குது. எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் நடந்தாலுமே நான் அதை ஒரு ஆரோக்கியமான விஷயமாக பார்க்குறேன். இன்னும் ஒருபடி மேலே போய் dnt மக்கள் dnt மக்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, அந்த எம்ஜிஆர் ஆட்சியில் போட்ட அந்த அரசாணையை திரும்ப பெறணும். அது திரும்ப பெற்றுட்டிங்கன்னா அந்த பிரச்சனை நமக்கு போயிடும். அந்த அரசாணையை நீங்கள் திரும்ப பெறுகிற வேலையை செய்து விட்டால், செய்துவிட்டு dnt அப்படிங்கிற ஒற்றை சான்றிதழ் உறுதியாக இருந்தால் தெற்கே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு மாற்றத்தை, ஒரு புரட்சியை உண்டு பண்ணும். ஒரு முக்கியமான விஷயத்தை திருத்தி எழுதிய ஒரு பெருமை வந்து இந்த தமிழ்நாடு அரசுக்கு கிடைக்கும். இந்த பிரச்சனை குறித்து நான் தொடர்ந்து நான் அமைச்சர் தங்கம் தென்னரசுட்ட இது குறித்து நான் பேசியிருக்கேன்.
பல்வேறு தலைவர்கள் அலுவலர்கிட்ட பேசியிருக்கேன், எல்லாரும் இதை உணர்ந்திருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நம்ம பேசியதனுடைய விளைவு அந்த மக்களுடைய கோரிக்கை, அவங்களுடைய உழைப்பு, அவங்க நடத்தினிய போராட்டங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பெருங்காமநல்லூரில் அந்த செல்வ பிரீத்தான ஒருத்தவங்க, ஒரு லேடி, தொடர்ச்சியாக இது குறித்து பேசிகிட்டே இருப்பாங்க எல்லா மேடைகள்லையும். ஒரு ஒத்த பெண்மணியாக இருந்து நான் நிறைய தம்பிகள் dnt யில் படி dnt சமூகத்தை சேர்ந்த அந்த அமைப்புக்காக போராடுகிற எத்தனையோ படிக்கின்ற இளைஞர்கள் மதுரை மாதிரி பகுதியிலேருந்து எனக்கு தொடர்ச்சியாக அந்த குறித்து பேசுங்க, இந்த பிரச்சனைகள்ங்க வாங்க. உங்கள் எல்லாருடைய தொடர் போராட்டங்களுக்கும் ஒரு முடிவு வரும் வண்ணம் இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணியிருக்கிறது. மும்பையில் இந்தியா கூட்டணி ஒன்று சேர்ந்தது அப்படிங்கிறது மகிழ்ச்சிங்கிறத விட முக்கியமானது தெற்கே அடித்த இந்த தீர்ப்பு தான். ஏன்னா இந்தியா கூட்டணிங்கிறது கட்சி ரீதியாக ஒன்று சேராமல் பாசிசத்தையும் சனாதனத்தையும் சாதியையும் எதிர்த்து நிற்கிற எல்லா விஷயத்திலும் எல்லா கட்சியிலும் ஒன்று சேரும்போது தான் முக்கியமான விஷயமா இருக்கும். ஸோ முக்கியமான தேர்தல் கால செயல்பாடாக ஒரு அதிரடியாக நான் பார்க்கிறது தெற்கே நடந்த இந்த தீர்ப்பு தான். திருத்தி எழுதிய இந்த தீர்ப்பை நான் ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கிறேன். அந்த வந்து தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. இதற்கு உட இதுக்கு செய்வதற்கு உடந்தையாக இருந்த அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதிக்காக தொடர்ந்து ஜீவா டுடே குரல் கொடுக்கும். அதற்கு காரணம் உங்களை போன்ற ஆதரவு தரக்கூடிய சமூக நீதியில் ஆர்வம் கொண்ட தமிழ் உணர்வாளர்கள், பற்றாளர்கள் தான் காரணங்கிறதை நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா போன்ற விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.